உள்ள போடல, முன்னாடி இது வந்து அவங்க ஆப்ரேஷன்.
ஓகே.
அங்க உட்காந்து ஏன் சாப்பாடு தெரியாம வாங்கிட்டு நல்லா ஏ பாய் வா உள்ள வா. வா, வா. ரெண்டு பேரும் போடுறாங்க. எல்லாம் எல்லாம் எங்கேயோ போய் ஜெயிலுக்கு கீழுக்கு போயிட்டாங்களா?
இருக்கிறோம், உங்களை பார்த்துட்டே இருக்கோண்ணே. சால்வை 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 அண்ணே, இல்ல சொ கீழே உட்காருங்க, சால்வை.
உட்காருங்க.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புகழ்.
நான் போடுங்க, நான் போட்டேன், அதெல்லாம் போட்டேன். நேரம்
வேண்டாம், நீ நிற்கும் போது
உட்கார்ந்து எந்திரிங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
உட்கார்ந்து எந்திரிங்க.
கொஞ்சம் பின்னாடி அண்ணே.
உட்கார்ந்து. இதுக்காக எவ்வளவு செலவு?
ஆனா இப்ப திருச்சியில மட்டும்தான் வந்து அலுவலகம் திறப்பீங்களா? புதுக்கோட்டையில தனியா இருக்கா? இல்ல சட்டமன்ற வாரியா தொகுதி அலுவலகம்?
புதுக்கோட்டையில், அதாவது திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தலை திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் தலைமையிடம் நம்மளுடைய திருச்சி இங்கே இந்த அலுவலகம் தான், இதுதான் மெயின் ஆஃபீஸ். அதே வேளையில் புதுக்கோட்டையில் பொறுத்த வரைக்கும் இருக்க மக்கள் அவ்வளோ கிட்டத்தட்ட அங்கே அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு சிரமப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் தான். அங்கே மனுக்கள் வாங்குறதுக்கு ஒரு சிறிய ஒரு அலுவலகம் அங்கேயே அங்கேயும் திறக்கப்படும். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக நாங்கள் திறக்கோம். நாங்கள் அங்கே புதுக்கோட்டை அங்கே மாநகராட்சிக்கிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம். நாங்கள் இந்த மாதிரி அங்கேயே ஒரு அலுவலகம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நாங்கள் ஏற்பாடு செய்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த உடனே அங்கேயும் ஒரு அலுவலகம் நாங்கள் திறந்துருவோம். நாங்கள்
மத்திய இணையமைச்சர் சோபா வந்து நேற்று வந்திருந்தாங்க. பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாதிகள் த- தமிழ்நாடு வந்து இங்க தங்கி இருந்து பல்வேறு மாநிலங்களுக்கு போய் தீவிரவாத செயலில் ஈடுபடுறாங்க, தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்குற ஒரு இடமா தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு நேற்று சொல்லியிருக்காங்க.
எப்போ சொன்னாங்க? அதாவது அந்த அம்மையார் அமைச்சர் சோபா, அந்த அம்மையார் பொறுத்த வரைக்கும் நேற்று கூட வாகனத்தில் வரும்போது கட்சிக்காரங்க நான் சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இதே அம்மையார் தான் கர்நாடகாவில் அங்கிருந்து நடந்த குண்டு வெடிப்புக்கு தமிழ்நாடு தான் காரணம், தமிழ்நாட்டில் தான் இந்த இது இது அங்கே தான் தீவிரவாதிகள் உருவார, அங்கே தான் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களை ஒரு சங்க சங்கடப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு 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 அறிக்கை விட்டுருந்தாங்க, பேசியிருந்தாங்க. அதற்கு மன்னிப்பு கோரி அதுக்கு அதுக்கப்புறம் அது பத்திரிகை ஊடகங்கள் மத்தியில் அதுக்கு மக்கள் மத்தியில் பெரும் கண்டனத்துக்கு ஆனதுக்கப்புறம் எந்த நிர்பந்தம் தெரியல, அதுக்கப்புறம் அவங்க மன்னிப்பு கேட்டிருந்தாங்க. மறுபடியும் நேற்று இந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்கன்னா உண்மையிலே சொல்கிற இந்த மாதிரி பிரிவினை சக்திகள் தான், பிரிவினை சக்திகள், பிரிவினை பிரிவினையை தூண்டும் இந்த இயக்கங்கள் தான் இது போன்ற பேச்சுகளை வரவேற்கும்னு சொல்லுவேன் நான். ஏன்னா ஒரு தடவை சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க, மறுபடியும் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள நான் நேற்று சொன்னேன், நான் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்க தான் இன்னைக்கு கர்நாடகாவில் குண்டு வச்சாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களே இப்படி தான் சொல்லி சொன்னவங்க வந்து என்ன தைரியம் இருந்தானா திருச்சி நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய மைய பகுதி திருச்சியில் வந்து அந்த அந்த கட்சிக்காரங்க வந்து இந்த அம்மையாருக்கு பேனர்லாம் வச்சு பண்ணுறாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. எங்கே நம்மளுடைய உணர்வு, இன உணர்வு எங்கே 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 போச்சுடா எனக்கு. வண்டியில் வரும்போது எங்களுடைய துணை பொதுச் செயலாளர், எங்களுடைய மாவட்ட செயலர்கிட்ட நான் வருத்தப்பட்டு பேசிட்டு வந்தேன். நான் அந்த பேனர் வைக்கும்போது பார்த்து தான் நான் கேட்டேன், இந்த அம்மையாரை பற்றி நான் இவங்ககிட்ட சொன்னேன். நான் இந்த அம்மையார் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன தைரியம் இருந்தால் இன்னைக்கு திருச்சிக்குள்ள ஒரு பேனர் வச்சு இந்த அம்மாவுக்கு வரவேற்பு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் திராவிட மண், இங்கே பொறுத்த வரைக்கும் மதவாத சக்திகளுக்கு இடம் கிடையாது. அவங்க அவங்க பேனர் வச்சு வைக்க வைக்கலாம் செய்யலாம், அவங்க என்ன கூட்டணி வேணால் வைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் மதவாத சக்திகளுக்கு இங்கே மக்கள் இடமளித்த இடமளிக்க மாட்டார்கள். இங்கே தான் நான் சொல்கிறேன், சொல்ல விரும்புகிறேன்.